கும்பராசிக்காரர்கள் எப்படி வழிபாடு செய்யணுங்க? கும்பராசிக்காரர்கள் வந்து கும்பராசிக்கு வந்து காற்று தத்துவ ராசிங்க. அப்போ காற்று தத்துவ ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சாமியினுடைய பெயரை சொல்லி வணங்க வேண்டும். கோவில்ல வந்து பாடல்களை எல்லாரும் கேட்கறதுக்கு ஸ்பீக்கர்லாம் வாங்கி கொடுங்க. அதுக்கு தேவையான செட்டப்ல வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா, எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், அந்த கோவிலுடைய அந்த ஸ்தலத்தினுடைய சுவாமி பெயரை சொல்லி, அதான் ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலையும் வந்து அந்த சுவாமியுடைய பெயரை வந்து வேற மாதிரி இருக்கும். சிவன் கோவிலுக்கு போனால் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொன்னா வந்து இது வந்து பொதுவான ஒரு விஷயம்தான். அப்போ ஒவ்வொரு கோவில்களும் போனீங்க அப்படின்னா, இப்போ திருவிடைமருதூர் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா மகாலிங்கேஸ்வரர் இருக்காரு. அப்போ ஓம் நமச்சிவாயன்னு சொல்லலாம், ஓம் மகாலிங்கேஸ்வராய நமக இப்படி சொல்லும் பொழுது, இப்போ நம்மளை வந்து ஒருத்தர் அன்போட பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்போ அந்த சுவாமிக்கு வந்து நீங்க பேர் சொல்லி கூப்பிடுறது சந்தோஷமா இருக்கும். ஏன்னா காற்று தத்துவ ராசி. அது மாதிரி கும்பராசிக்காரர்கள் வந்து கோவிலுக்கு போனீங்கன்னா கோவில் மணியை அடிங்க, ஓகேங்களா? அந்த மணியினுடைய சத்தத்தின் மூலமாக கோவில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே கேட்கும். அப்புறம் கோவில்ல உள்ள பூஜை பண்றதுக்கு அந்த மணி இருக்கும் தெரியுங்களா? அது மாதிரி மணியும் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா ஓசை, காற்றின் மூலமாக கடத்தப்படுவது ஓசை. அப்போ காற்று தத்துவ ராசியா இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் இது மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னா 100% உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க நலம்.